ஏ படைப்பா படைப்பா. இங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
Hey, who are you, man?
என் பே- என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோடு உள்ளதெல்லாம் இளஞ்சிந்த படையப்பா. நெஞ்சில் ஆறு படையப்பா, இன்னும் நூறு படையப்பா, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து வீரர் படையப்பா. படையப்பா படையப்பா. பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா, என்றும் நல்ல தமிழப்பா, நன்றி உள்ளாலப்பா, தாலாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. என் பேரு படையப்பா, இல்லப்பட்ட நடையப்பா, என்னோடு உள்ளதெல்லாம் இளஞ்சிந்த படையப்பா. நெஞ்சிலாறு படையப்பா, இன்னலூரு படையப்பா, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து வீரர் படையப்பா. பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா.
பத்து மாடி வீடு கொண்ட சொத்து சுகம் வேண்டாம், பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம், மாலைகளிட வேண்டாம், தங்க மகுடம் தர வேண்டாம், தமிழ் தாய் நாடு தந்த அன்பு போதுமே. என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா? என் உடல் பொருள் ஆவி தமிழுக்கு தமிழ் கொடுப்பது முறை அல்லவா? சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோடு உள்ளதெல்லாம் இழிஞ்சிந்த படையப்பா. நெஞ்சிலாறு படையப்பா, இன்னலூறு படையப்பா, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து வீரர் படையப்பா.
Padayappa Padayappa Padayappa.
ஏய் பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா. உன் கையை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்கென்ன எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு அதை உச்சிக்கிட வழிபாரு, சுபவேளை நாளில் மாலை சூடிடு. அது எவனுக்கு எந்த குணம், எவனுக்கு எந்த பலம் கண்டதில்லை ஒருவருமே. ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆழமரம் கண்முழிக்கும் அதுவரை பொறுமனமே. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோடு உள்ளத விழிஞ்சிந்த படையப்பா. படையப்பா படையப்பா, நெஞ்சிலார் படையப்பா, இன்னலூர் படையப்பா, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து வீரர் படையப்பா.
பாசமுள்ள மனிதனப்பா,
நாம் மீச வச்ச குழந்தையப்பா, என்றும் நல்ல தமிழ் நானப்பா, நன்றி உள்ளாளப்பா.
நானாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. படையப்பா நன்றி.